يا نور الهلال أقبل تعال، فالشوق طال، والقلب سما نحو السماء مترنما. لا لا تنقضي، أنت للروح دواء. رمضان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்கள் இணைந்திருப்பது Manbaussaalihaath பெண்கள் அரபுக் கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை.
أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا
ஆறாம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் ஹிஃபு பிரிவை சேர்ந்த மாணவி உமாமா ஹானி மஃபாஸ் மற்றும் நான்காம் தர மாணவி சம்ஹா நிசார்.
هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات، فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر، وعلى الذين يطيقونه فدية طعام مسكين، فمن تطوع خيرا فهو خير له، وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. صدق الله العظيم.
كتاب الله يهذبنا.
எடுத்தறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ் தஆலாவிடம் பாதுகாவல் தேடுகின்றேன்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். விசுவாசங்கொண்டோரே, உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது கடமையாக்கப்பட்டிருந்தது போல் உங்கள் மீதும் நோன்பு நோற்பது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஆதலால் நீங்கள் உள்ள சுக்தி பெற்று பயபக்தியுடையவர்களாகலாம். எண்ணப்பட்ட சில நாட்களில் நோன்பு நோற்பது கடமையாகும். ஆனால் அந்நாட்களில் உங்களில் எவர் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தாரோ அவருக்கு நோன்பை விட்டுவிட அனுமதியுண்டு. விடுபட்ட நோன்புகளை மற்ற நாட்களில் எண்ணி நோற்றுவிடவும். இன்னும் அதற்கு சக்தி பெற்றிருப்போர் மீது ஓர் ஏழைக்கு உணவளிப்பது பரிகாரமாகும். ஆகவே எவரேனும் உபரியாக நன்மை செய்தால் அது அவருக்கு நன்மையாகும். மேலும் நீங்கள் அறிந்திருப்போராயின் நீங்கள் நோன்பு நோற்பதே உங்களுக்கு மிக சிறந்ததாகும் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். மகத்தான இறைவன் உண்மையை கூறிவிட்டான்.
الله الكبرى عن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا. هو معجزة الله الكبرى وعن سر الكون يحدثنا الله تعالى أنزله ورسول الله معلمنا.
அடுத்த நிகழ்ச்சி ரமதான் சிந்தனை. வழங்குகிறார் ஐந்தாம் தர மாணவி ஆயிஷா அலாவுத்தீன்.
فلنعمل نحن بمنهجه، هيا يا عرب هلم بنا.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أنبياء المرسلين محمد بن عبد الله خاتم النبيين وقائد الغر المحجلين وعلى آله وصحبه أجمعين.
فلنعمل.
ரமதானை அடைந்து சில நாட்களே கடந்திருக்க ஸவ்துல் மன்பஇய்யாத் என்ற மகுடம் தாங்கி நடாத்தப்படும் இந்நேரலையை கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் அஃஷுஸ் சலாம் என்ற நபிமொழியாம் பொன்மொழியை கொண்டு என் சலாத்தை எத்தி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மாரியை தன்னகத்தே சுமந்து அன்பு பரிசாக அள்ளி வழங்க ஆவலுடன் வருகை தந்துள்ள ரமதான் எனும் திருநாமம் கொண்ட நல்ல நண்பனை இன்ப எழுச்சியுடன் நன்மையால் பூரணமாக்க முயற்சிக்க வேண்டும். ரமதான் மாதம் எத்தகைய சிறப்புள்ளது என மக்கள் விளங்கி விடுவார்களானால் ஆண்டு முழுவதும் ரமதானாகவே இருக்க வேண்டுமென என் உம்மத்தினர் விரும்புவார்கள். ஆண்டு முழுவதும் நோன்பு நோற்பது சிரமமான காரியம் என்று மக்கள் விளங்குகின்றனர். ஆனால் புனித ரமதான் மாதத்தில் கிடைக்கின்ற நன்மைகளை கருதி மனிதர்கள் அதனை விரும்புவார்கள் என நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள்.
மேலும் ரமதான் மாதத்தில் நோன்பு நோற்பதும் ஒவ்வொரு மாதமும் 3 நோன்புகள் வைப்பதும் உள்ளத்தின் அழுக்குகளையும் மனோ ஊசலாட்டங்களையும் நீக்கிவிடும் என ஹதீஸ்கள் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளன. புனித ரமதான் மாதத்தில் போருக்கு செல்லும் கண்ணியமிக்க சஹாபாக்களிடத்தில் நோன்பை அனுஷ்டிக்க தேவையில்லை என்று நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல முறை வற்புறுத்தியும் அதனை சட்டப்பூர்வமாக தடை செய்யும் வரை நோன்பு நோற்றிருக்கின்றார்கள் என்றால் நோன்பின் மாண்பு பற்றி நபி தோழர்கள் எந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்கின்றார்கள் என்பது புலனாகின்றதல்லவா? இஸ்லாமிய வரலாற்றிலே போற்றி புகழப்படும் சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் எதிரான பத்ரு போரில் வயிற்றிலே கல்லை கட்டிக்கொண்டு பசி தாகத்தோடு நோன்பிருந்து ஆயுத பாணிகளான 1000 குறைஷி காபிர்களை 313 சஹாபாக்கள் ஈமானிய ஒளியாலும் அல்லாஹ்வின் அருளாலும் அடித்து துவம்சம் செய்த வரலாற்று சம்பவங்களை கண்ணுறும் போது கண்களில் நீர் காட்டாறாக பெருகெடுப்பதை உணர்கின்றோம். அன்றைய சஹாபாக்கள் நோன்பை போர்க்களத்தில் கூட கைவிடவில்லை. ஆனால் நாம் நோன்பை விடுவதையும் பிடிக்காமல் இருப்பதையும் பொழுதுபோக்காக கொண்டுள்ளோம். வேண்டுமென்றே நோன்பை விடுபவர்களுக்கான எச்சரிக்கையாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, எவர் ரமதான் மாதத்தில் மார்க்க சம்பந்தமான எந்த காரணமும் இன்றி நோயின்றி வேண்டுமென்றே ஒரு நாள் நோன்பு நோட்காது விட்டு விடுவாரோ அவர் ஆயுள் பூராகவும் நோன்பிருந்தாலும் அதற்கு சமமாக கதா செய்தவராக முடியாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். ஹஸரத் சல்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபான் மாத இறுதியில் எங்களுக்கு ஒரு உபதேசம் செய்தார்கள். மனிதர்களே, உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வந்திருக்கிறது. அது பரக்கத் செய்யப்பட்ட மாதமாகும். அதில் லைலத்துல் கத்ர் என்ற ஓர் இரவு இருக்கிறது. அது 1000 மாதங்களை விட சிறந்ததாகும். அதில் நோன்பு நோற்பதை அல்லாஹ் கடமையாக்கியுள்ளான். அதனுடைய இரவு நேரத்தில் நின்று தராவீஹ் தொழுவதை நன்மைக்குரிய செயலாக ஆக்கியுள்ளான். அந்த சங்கையான மாதத்தில் அமல் செய்வது ஏனைய மாதங்களில் 70 ஃபர்தை நிறைவேற்றுவது போலவாகும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், என்னுடைய உம்மத்தினருக்கு ரமதான் மாதத்தில் இருந்து பிரத்யேகமான சில விடயங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவை முன்னுள்ள எந்த உம்மத்திற்கும் கொடுக்கப்படவில்லை. முதலாவது நோன்பாளியின் வாய்வாடை. இரண்டாவது நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை கடலில் உள்ள மீன்கள் அவருக்காக பாவ மன்னிப்பு தேடுகின்றன. மூன்றாவது அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் அவர்களின் வருகையை எதிர்பார்த்து சுவர்க்கத்தை அலங்கரிக்கின்றான். நான்காவது அட்டூழியம் புரியும் ஷைத்தான் விலங்கிடப்படுகின்றான். ஐந்தாவது ரமதான் மாதத்தின் கடைசி இரவில் வேலையாளுக்கு கூலி வழங்குவது போல அல்லாஹ் எங்களுக்கு அவனுடைய நோன்புக்காக அவனே வாரி நன்மைகளை தர காத்திருக்கின்றான்.
இஸ்லாமிய வரலாற்றில் பின்வரும் சம்பவத்தை ஆதாரமாக கொள்ளலாம். பெருமானார் நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் இரண்டு பெண்கள் நோன்பு வைத்திருந்தார்கள். நோன்பின் காரணமாக கடினமாக பசியாகிவிட்டது. சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதை பற்றி முறையிட்ட போது நபி அவர்கள் ஒரு கோப்பையை அப்பெண்களிடம் அனுப்பி அவ்விருவரையும் அதில் வாந்தி எடுக்க சொன்னார்கள். அவ்விருவரும் வாந்தி எடுத்த போது இறைச்சி துண்டுகளும் புதிய இரத்தமும் வெளிவந்தன. சஹாபாக்கள் திகைத்து நின்றனர். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் அல்லாஹ் அருளிய ஹலாலான உணவினால் நோன்பு வைத்து ஹராமான பொருளை சாப்பிட்டு இருக்கின்றார்கள். அதாவது அவ்விரு பெண்களும் மனிதர்களை பற்றி புறம் பேசி இருக்கின்றார்கள் என விளக்கினார்கள். இதிலிருந்து தக்வா பேணுதல் எவ்வாறு அமைய வேண்டும் என நிரூபணமாகிறது. எல்லா வணக்கங்களை விட அந்தரங்கமாக செயற்படும் நோன்பிற்கு நானே கூலி வழங்குவதாக அல்லாஹ் அறுதியிட்டு கூறியுள்ளதை பார்க்கும் போது நோன்பின் மகத்துவத்தை புரிகின்றதல்லவா? மனிதர்களையும் ஜின்களையும் தன்னை வணங்குவதற்காகவே அன்றி வீணுக்காக நான் படைக்கவில்லை என அல்லாஹ்வே கூறும் போது இதற்கு மாற்றமாக நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம், எப்படியான அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்து அல்லலுறுகின்றோம் என்பதை ஆழமாக சிந்தித்து செயல்பட வேண்டும். பசியால் வாடும் ஏழைகளின் பசி உணர்ந்து அதற்கு உதவி செய்வதும், கண்ணீரில் வாடும் ஆயிரக்கணக்கான ஏழை கண்ணீர்களின் கண்ணீர் துடைத்து வாழ்வளிக்க ஆவணம் செய்வதும் புனித நோன்பின் தத்துவமாக அமைதல் வேண்டும். இஹ்லாஸ் இல்லாத எந்த அமலும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இதற்கு மாற்றமாக அமையும் எந்த வணக்க வழிபாடுகளும் பழைய புடவையை சுருட்டி முகத்தில் வீசப்படுவது போல வீசப்படும் என்ற அல்லாஹ்வின் எச்சரிக்கைக்கு அஞ்சியவர்களாக வந்திருக்கும் ரமதானை வாஞ்சையோடு நல்லமல்கள் செய்து அது கூறும் தத்துவ வழியில் முத்திரை பதிக்க முனைவோமாக. இப்புனித ரமதானின் பொருட்டால் எல்லோருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து இம்மை மறுமை இரண்டிலும் ஈடேற்றம் பெற்ற நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. ஆமீன். வ ஆஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
عش حياتك بالقيم، ازرع الدنيا طموح، لا تبالي بالألم، لا غدت فيك الجروح.
இதுவரை கேட்டது ரமதான் சிந்தனை.
بالقيم تعلى الهمم، عطر أخلاقك يفوح، والحسافة والندم ما أبت تبني الصروح.
இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும் வழங்குகிறார் நான்காம் தர மாணவி சிஹ்லா சிராஜ் ஹமீத்.
يا حلا من هو ابتسم صار يروي كل روح، كنا أخلاق علم وين ما ود.
الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آله محمد وبارك وسلم عليه. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتلاوتنا يا رب العالمين. கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த உலகத்தையும் இந்த உலகில் உள்ள அனைத்து படைப்பினங்களையும் படைத்து சிறப்பாக பரிபாலிக்கின்ற எஜமானனே, எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் யா அல்லாஹ், தெரிந்தும் தெரியாமலும் யா அல்லாஹ், இரவிலும் பகலிலும் யா அல்லாஹ் செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை பெற்று வளர்த்து உருவாக்கிய எங்கள் கண்ணியமான பெற்றோர்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய கபறுகளை சுவனத்து பூஞ்சோலையாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு சுவர்க்கத்தின் பால் வழிகாட்டிய எங்களுடைய கண்ணியமான ஆசான்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களில் மரணித்தவர்களுடைய கபறுகளை பிரகாசமாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் உடலாலும் பொருளாலும் உதவி செய்கின்றார்களோ அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. அவர்களுடைய குடும்பங்களையும் பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் கல்லூரிக்கு யாரெல்லாம் என்னென்ன வகையில் உதவி செய்கின்றார்களோ யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு பிரயோசனமான கல்வியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் படித்தவைகளை கொண்டு அமல் செய்கின்ற பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பொருளாதாரத்திலும் தொழிலிலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களின் ஹலாலான தேவைகளை நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த மத்ரஸா கியாமத் நாள் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த மத்ரஸாவுடைய எல்லா வகையான ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இஃப்தாருக்காகவும் சஹருக்காகவும் யாரெல்லாம் என்னென்ன வகையில் உதவி செய்கின்றார்களோ அவர்களுடைய சதகாக்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், அவர்களுடைய பொருளாதாரத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்திலும் வாழக்கூடிய எல்லா இன மக்களுக்கும் ஈமானையும் இஸ்லாத்தையும் ஹிதாயத்தையும் கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், முழு உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களின் உயிர்களையும் பொருட்களையும் பொருளாதாரத்தையும் பாதுகாப்பாயாக.
யா அல்லாஹ், குறிப்பாக பலஸ்தீன் பூமியிலே நிம்மதியையும் பாதுகாப்பையும் அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டுக்கு எல்லா வகையான பரக்கத்தையும் செய்தருள்வாயாக. யா அல்லாஹ், இந்த நாட்டிலே பொருளாதாரம் செழிப்பாக வளர்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், பல்லின மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டிலே ஒற்றுமையையும் இன ஐக்கியத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல மௌத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் உயிர் எங்கள் உடம்பிலிருந்து பிரிக்கப்படுவதற்கு முன்பதாக பாவம் மன்னிக்கப்பட்டவர்களாக எங்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இறுதி சக்கராத்தை எங்களுக்கு இலேசாக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், மௌத்துக்கு பின்னால் உள்ள எல்லா கட்டங்களிலும் எங்களுக்கு நீ வெற்றியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எல்லா வகையான நோய்களில் இருந்தும் கெட்ட மௌத்திலிருந்தும் எல்லா வகையான முசிபத்துகளில் இருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இரவு கால வணக்க வழிபாடுகளை கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், சின்னஞ்சிறார்களாகிய நாங்கள் இந்த இஃப்தார் வேளையிலே உன்னிடம் கையேந்தி இருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் நோன்புகளையும் இந்த கால வணக்க வழிபாடுகளையும் கபூல் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை உன்னுடைய விசேட கிருபையை கொண்டு கபூல் செய்வாயாக. وصلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، ما لنا رب سواه.
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமதான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விடுகை வருட மாணவி நுஸ்கா ஹாரிஸ் கரீம். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷேக் இஹ்சான் நவவி.
ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا رب القلوب وهو علام الغيوب، في الشروق وفي الغروب نوره يهدي العصا. ربنا الهادي الودود، فضله ملء الوجود، عفوه خير وجود، فارتجي دوما رضا. ربنا الهادي الودود، فضله ملء الوجود، عفوه خير.